ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க சாமி. <laughs>
ஆ, பார்த்தேன் நல்ல நல்ல வே- ரெண்டு கால்லயும் வந்திருக்க மாதிரி தெரியுது, ஒரு கால் மட்டும் தானே?
அல்ல ரெண்டு கால்லயும். ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல அதிகமா வந்திருக்குது.
ஆ,
ரைட் சைடு வந்து கம்மியா வந்திருக்குது.
அதுதான் நல்ல வீக்கமாயி வடு வடியும். ஆ, இப்ப ஒரு கால்ல வந்து இப்ப ரெண்டு கால்ல வந்துருச்சே இல்ல, சொன்னனே இல்லையா, ஒரு கால்ல மட்டும் ரெண்டு கால்ல வரும்.
ஆமா சாமி. ஆமா சாமி, ஆமா சாமி.
எங்க வேணாலும் வரும். அது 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 விஷம் அங்கதான் இருக்கும்.
ம்.
அதான் எப்பவுமே வந்து கீழே தான், பெரும்பாலும் வந்து முழங்காலு கீழே தான் அது வருது.
ஓ! இப்ப அந்த கையி கையி ரெண்டும் அரிப்பு மாரி ஆயிடுச்சு. ரெண்டு கையிலயும். என்னன்னு தெரியல.
அது அதெல்லாம் அதுல எல்லாம் பெருசா ஒண்ணும் வராது.
ம்.
அதுல எல்லாம் பெருசா வராது. பெரும்பாலும் விஷம் கீழே இருந்தா வரும், கீழே இருந்துதான் வரும்.
ஓ! ஓ! சரி சாமி, சரி சாமி.
அது ஆஹ் பெரும்பாலும் அது முழங்காலு கீழே தான் அந்த சொறி சிரங்கள அந்த வந்து கால் வீங்கி ஆஹ் வந்து அ- அப்படியே கா பாரு நிறம் சிகப்பு சிகப்பா மாறுது பாருங்க, சிகப்பா மாறுது.
ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க சாமி, ஆமா சாமி. ஆ.
அந்த கருப்பெல்லாம் போய் சிகப்பா மாறுச்சுன்னா அப்புறம் அப்படியே அது இருக்கிற வரைக்கும் வடியும்.
ஆ. சரிங்க சாமி.
நீங்க நீங்க நெல்லிக்காய் சாறுலயே போடுங்க, நெல்லிக்காய் சாறு எலுமிச்சாறு அப்படியே போடுங்க.
சரி சாமி, சரிங்க சாமி.
நெல்லிக்காய் சாறு ஆமா, ஆ, இந்த தவிர வேற எதுவும் மாத்தாதீங்க, திடப்பொருளே போடாதீங்க.
நெல்லிக்காய் சாறு, எலுமிச்ச சாறு. ம். சரி. சரி சாமி, சரி சாமி. ரைட், ரைட். ஆ.
இதுவே இதுவே வந்து ஆஹ், மாங்காய் சாறு, மாங்காய் கிடைச்சா கூட போடலாம்.
ஓகே சாமி.
மாங்காய் கிடைக்குது, ஆஹ், மாங்காய் கூட கிடைக்கும்.
சரி சாமி, சரி சாமி. ரைட் சாமி.
மாங்காய் அரைச்சி மாங்காய் அரைச்சி அப்படியே தண்ணியில் கலக்கிக்க வேண்டியதுதான்.
ம்.
ஒரு ஒரு கால் கிலோ மாங்காய் இல்லை அரை கிலோ மாங்காய் அப்படியே நெகு நெகுன்னு அரைச்சி தண்ணியில் கலக்கிட வேண்டியதுதான்.
ஆ. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அதவே அதவே குடிச்சு குடிச்சிட வேண்டியதுதான்.
ம்.
அதுக்கு அரை கிலோ மாங்காய் உள்ள போயாச்சு, அது தண்ணி மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அதுவே சுத்தமாயிரும்.
ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி. ரைட் சாமி.
அதுக்கப்புறம் தீந்து போனதுக்கப்புறம் தண்ணி நீர்லயே போடலாம்.
ஆ. ஆ. சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ.
இப்படியே போட்டே இருந்தோம்னா அதை அந்த அது அது குடுக்க குடுக்க என்னன்னா இது வந்து சளியற்ற உணவு.
ஆ. சரிங்க சாமி. ஆ, ஆ, ஆ.
இது அன்னப்பாதையும் சுத்தமாயிரு, த த அன்னப்பாதையும் சுத்தமாயிரு. அது தானா அது ஒரு வழியில் சுத்தம் பண்ணிட்டு இருக்கு, இது ஒரு வழியில் சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்.
சாயந்தரம் ஆயிட்டா நீரா வடியுது சாமி.
ஆ ம் ஆமா ஆமா.
பகல்ல சிவப்பாயிருது. சாயந்தரம் ஆனா நீரா வடியுது. அப்புறம் நைட் ஆயிட்டு அப்புறமேட்டுக்கு நின்றுது. ஆ.
ம்
அப்படியே வடியுது. நீரா வடியுது. ம்.
ம்.
விஷ நீர் போல இருக்கு. பழைய கழிவு போல இருக்கு. இது ஒண்ணும் பயப்படுற மாரி இல்ல சாமி.
ஆமாமா. இது
இது பயப்படுற மாரி ஒண்ணும் இல்ல சாமி.
இதுல இதுல என்ன இது என்ன இருக்குதுன்னு அறிவியல் ரீதியா சொல்லியாச்சே.
ம், ம், ம்.
அறிவியல் ரீதியா சொல்லியாச்சு.
அந்த கழிவு தான் வெளியேறுது.
ஆமா, கழிவு.
பழைய பழைய மருந்து கழிவு. ம்.
ஆமா, ஒண்ணு வாந்தியில வரணும், அல்ல விஷத்துல வரணும். இப்படித்தான் வெளியே சிறுநீர்ல வரும், தோல்ல வெளியேத்துது.
ம். ஆ தோல் வழியா வெளியேறுது.
ஆமா. எ- எ- ஆமா ஆமா.
பொக்களம் பொக்களமா வந்து வெளியேறுது. பொக்களம் பொக்களமா வந்து இப்படி ஆயிருது.
இது ஏ- ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருக்கிற விஷத்தை அது வெளியேத்துது.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
தோல் நோய்ங்கிறது உடம்பெங்கும் பரவி, தோல் நோய்ங்கிறது உடம்பெங்கும் பரவி
ஆ, ஆ.
தோல் நோய்ங்கிறது ரத்தம் கெட்டு போய் வர்றதுதான்.
ஆ சரிங்க சாமி. ம், ம்.
எல்லாமே ரத்தம் கெட்டு போய் வர்றதுதான். இது உள்ளே இருக்கிறத வெளியே எடுக்குது. ஏற்கனவே சுத்தமானது.
சரி.
ஏன்னா உங்களுக்கு அந்த அஹ், உள்ள இருக்கிற அந்த ந- அஹ், பிசு பிசு அந்த சளி சளியெல்லாம் போயிடுச்சு இல்லையா?
ஆ.
சளி போனதுக்கு ஒ- சளி போனதுக்கு அப்புறம் ஏற்கனவே சேர்ந்து விட்ட பழைய விஷயங்கள், அதாவது ஆஹ், ஏ- கடுமையான ரசாயனங்கள், கடுமையான அஹ், எதிர்ப்பு மருந்துகள், கடுமையான எதிர்ப்பு மருந்துகள், கடுமையான ரசாயனங்கள்,
ஆமா சாமி. ஆ. ம்.
கடுமையான வேதிப்பொருள்கள், இந்த மாதிரி சொல்ல ஆன்டிபாடி, அப்புறம் அவ- அப்புறம் என்னது ஆன்டி வைரஸு, ஸ்ட்ராங் மெடிசனு, அப்புறம் இந்த மாதிரி இது நிறைய போட்டிருக்கோம் இல்லையா?
ம். ம்.
ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக், ஆன்டி வைரஸு, அப்படி என்னென்னமோ போடுறோம் இல்லையா?
ம்.
இந்த சக்கரை நோய்க்கு எல்லாமே கொடுப்பாங்க.
ஆமா சாமி. ம், ம்.
ஏன்னா அது வந்து சக்கரை நோய், சக்கரை நோயின்னு சொல்றோமே, இந்த சக்கரை நோயின்னு வச்சுட்டாலும் கூட அது வந்து இத்து போனதுன்னு அர்த்தம். இத்து போனவங்களுக்கு சக்கரை நோய் வரும்.
ம், ம்.
ஏன்னா உடம்பு பூரா அமிலமாவும் சளியாவும் மாறிடும். அமிலம் சளி அடப்பா மாறிடும். உடம்ப நடக்க விடாம பண்ணிரு.
ம்.
இதெல்லாம் உள்ள சேர்ந்து விட்ட விஷயங்கள். அது இந்த ஓ இப்ப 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 வெளியேறது வந்து பழைய இருப்பு தான் வெளியேறுது.
ம், ம், ம்.
இது எத்தனை நாளைக்கு வடியும்னு தெரியாது. ஆனா ப- அப்படியே அப்படியே ஆயிட்டே போயிடும். வடிஞ்சு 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 அது உள்ளே இருக்க பழைய விஷம் வர்ற வரைக்கும் வடியும். பழைய விஷம் வர்ற வரைக்கும்.
தண்ணியா தண்ணியா வருது பாத்துக்கங்க. ஆ.
ஆமா, தண்ணி மாதிரியே வரும்.
வித்தியாசமா இருக்கு. ம். தண்ணியா தான் வருது அப்படியே. ஆ.
ஒழுதுட்டே இருக்கும்.
ஆச்சரியமா இருக்கு.
ம், நிறம் மாறும்.
ஆச்சரியமா இருக்கு. அ.
ஆமா,
ம்.
நீங்க தினம் அதை கவனிச்சுக்க. தினம் அந்த இப்ப இப்ப தினம் அஹ், தினம் அந்த ஒரு நிமிஷம் அந்த மாதிரி போட்டுட்டே வந்தீங்கன்னா நான் ஏத்தி விடுறேன். நான் மக்களுக்கு பார்க்கணும், சாதாரண நம்ம மக்கள் மாணவர் பார்க்கணும்.
ம். சரிங்க சாமி.
ஏற்கனவே இது வந்ததுதான். ஏற்கனவே நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். நிறைய ஆனவங்களுக்கெல்லாம். ஏன் இவருக்கே நிறைய பேத்துக்கு அந்த வீடியோல யானைக்காலும் நல்லா இருக்குது.
ம்.
யானைக்கால்.
ம், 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 ம்.
ஆமா, அதெல்லாம் காணும். அவங்கெல்லாம் எப்போவோ அது ரெண்டு போன வருஷம் அஹ், அஹ், அது எங்கேயோ ம திருநெல்வேலி பக்கத்துல ஏதோ ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அதெல்லாம் அது எல்லாம் உணவு தாங்க.
ம்.
எல்லாம் ஸ்டார்ச் பண்ற வேலை தான். ம், அது பண்ற வேலை தான்.
ம், ம்.
எங்க வெளியே கிளம்பிட்டீங்களா தெரியுது?
ஆமா சாமி. திண்டுக்கல் வரைக்கும் போறேன் சாமி.
ஆ, திண்டுக்கல் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அப்புறம் மறுபடியும் வாய்ப்பு இருந்தால் மறுபடியும் பேசலாம்.
சரிங்க சாமி.
சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
நன்றி சாமி. நன்றி சாமி.
நல்லாயிரும். இது வந்து எப்படின்னா, இது விஞ்ஞானிகள் பார் இதெல்லாம் விஞ்ஞானிகள் பார்வைக்கு போகணும்.
ஆ சரி. ஆ.
விஞ்ஞானிகள் பார்வைக்கு போகணும். ISRO விஞ்ஞானிகள், நாசா விஞ்ஞானிகள், அப்புறம் ஐடி விஞ்ஞானிகள் போகணும்.
ம், ம். ம்.
ம்ஹும். அவங்களாம் பார்த்தாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ம், ம், ம். சரி.
அவங்கள பார்த்தாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. சரிங்க ஐயா, நன்றி, வணக்கம். ம்.
இல்ல உடம்பெல்லாம் எனர்ஜியா இருக்கு சாமி. உடம்பு எனர்ஜியா இருக்கு.
அது தனி வேலை செய்யும், இது தனியா வேலை செய்யும். எனர்ஜி தான் நீங்க இங்க கா- காத்துல இருந்து நைட்ரஜன் எடுத்துக்கிறோம் இல்லையா?
ம்.
காத்துல இருந்து நைட்ரஜன் வாய்ந்திருக்குது.
ம்.
நைட்ரஜன் வந்து உள்ள இருக்கிற ரத்தத்துக்கு போயிருது.
ம்.
ஆக்சிஜன் வந்து செல்லுக்கு போயிருது. ஆர்கான் எதுக்கு போகுதுன்னு தெரியாது. கார்பன் ஏதோ கட்டமைக்குது. இதெல்லாம் நடக்குது. இன்னும் எத்தனை நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
இதெல்லாம் குவாண்டம் சயின்ஸுங்க.
ம். Quantum science.
அதெல்லாம் கண்ணுக்கே தெரியாது. எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. பிளட் நீங்க ர- ரத்தத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா நார்மல்ல தான் இருக்கு.
ம்.
என்னது?
நார்மல் தான் இருக்கும். ம்.
நீங்க எப்ப எப்ப செக் பண்ணீங்க? பிளட் எப்ப செக் பண்ணீங்க?
நான் இப்ப செக் பண்ணிடுறேன் சாமி. நாளைக்கு நாளைக்கு செக் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி செக் பண்ணிருப்பேன்னு நெனைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஒரு செக் பண்ணி பாத்துறேன்.
நீ ஜிஹெச்லயே பண்ணுங்க.
சரி.
ஜிஹெச்ல போய் முடிஞ்ச ஜிஹெச்ல பண்ணுங்க. ஃபுல்லா பண்ணிருங்க.
சரி.
அந்த ஜிஹெச்ல இருக்கும் அந்த ஸ்கீம் இருக்கான்னு பாருங்க.
சரி.
முதல்வர் ஸ்கீம் இருக்கான்னு பாருங்க.
ம்.
சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் ஒன்று இருக்குது.
ம். சரிங்க சார்.
இருந்தா பாருங்க. உங்க வி- உங்க விருப்பம் போல செய்யுங்க. அது நமக்கு தெரியாது. இருந்தா பாருங்க.
சரிங்க சார்.
சரியா?
சரி.
நன்றி நன்றி நன்றி.
நல்லா சார். நன்றி.
ஆ ஆ ஆ.
நன்றி சார்.